முடிகிறது.
லைன் நம்பர் லைன் நம்பர் இருக்கீங்களா?
ஆட்டத்தை துவக்கி வைத்து விழாவை சிறப்பு செய்த நம்ம அன்பளிப்பளித்த இருவருக்குமே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேச கையை தூக்கு, தூங்கிறாத. அங்கிட்ட யாரா இருக்கா?
தம்பி ரெண்டு பேரும் லைன் நம்பர் இருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் நின்னுங்க போதும், ரெண்டு ரெண்டு பேர் நிற்க வேணாம். ஒரு ஆள் நடுவில் போய் நின்று கரெக்டாக, ரெண்டு சைடுக்கு தேவையில்ல. ரெண்டு பேர் என்ன அப்புறம் கால் வலிக்குன்னு உட்காந்துக்க கூடாது. நாளைக்கு ஃபுல்லாக இருக்குது கபடி.
சந்து சந்து அவனை
அருமையான ஒரு ரைடுப்பா. முதல் ரைடு அட்டகாசமாக ரெண்டு புள்ளி எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஆஹா, சிறப்பான ஒரு தடுப்பாட்டம். மீண்டும் ஒரு புள்ளி அறியாமங்கலம் அணியினருக்கு.
அறியாமங்கலம் மூன்று வெற்றி புள்ளிகளும் தோகூர் புள்ளிகள் எடுக்கவில்லை. ஆட்டம் நடைபெற்று வருகிறது.
விழா கமிட்டி சின்ன பசங்களாம் வீட்டுக்கு போயிருங்க, போய் தூங்குங்க. நாளைக்கு வந்து விழா மறுபடியும் நடத்தணும். கிளம்புங்க சின்ன பசங்களாம், யாரும் இருக்கக்கூடாது, கிளம்பி ஓடிடணும் வீட்டுக்கு. டைம் ஆச்சு, போய் தூங்கிட்டு வாங்க காலைல. நாளைக்கு நல்லா இருக்கும் கபடி பார்க்கலாம் போங்க.
பாடு என்ற வீரருக்கு டூ ஆர் டை. அரியமங்கலம் தேர்ட் ரைட். அவர் தொட்டு விட்டார். தோகூர் அணியினருக்கும் டூ ஆர் டை. நல்ல ஒரு தடுப்பாட்டம்.
ஆ ஐ
அறியாமங்கலம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் தோகூர் இன்னும் புள்ளி எடுக்கவில்லை. ஆட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கிச்சா பிரதர்ஸ் அறியாமங்கலம் ஐந்து, அம்மன் அணி தோகூர், காமாட்சி அம்மன் அணி தோகூர். புள்ளி கணக்கு இன்னும் துவங்கவில்லை.
புரியல. ரைட்டு. பனியிலே இருக்கமா? பனி பெய்யறதுலே இருக்கமா?
Two plus two four point Ariyamangalam அணியினருக்கு.
ம். எனக்கு இந்த பனி லைட்டாக தலையில் பட்டோன்னா ஒத்துக்கலை. அதான் இங்கே வாந்தி எடுத்து நின்னுது. அதனால தான் வாந்தி எடுத்து நின்னுது. எப்போ சாப்பிட்டது? நைட்டு சாப்பிட்டதா?
இந்த கையில் கழுத்தில் ஏதாவது ரிங்கு கயிறுலாம் கட்டியிருந்தா அவுத்துருங்க தயவு செஞ்சு. ரிங்கை போட்டுலாம் விளாடாதீங்க. அருமையான ஒரு தடுப்பாட்டம். தம்பி இந்த கையில் ரிங்கு போட்டுருவாங்கன்னா கழட்டுன்னு சொன்னேன். நம்பி தோகூர் நாலாம் நம்பரு ரிங்கை கழட்ட சொல்லு.
டேய் இறங்கடா, இறங்கடாண்ணே. பாய், அவனை என்னன்னு கேளுங்க. ஆ ஏய் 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 போடா, அங்கே கம்பி ஸ்டேஜுக்கு போடா. டேய் இங்கே உட்காராத, அங்கே போ. ஆல்ரெடி எல்லாம் கல் வாங்குறாங்க, போ போடாண்ணே.
தம்பி ஒன்றாம் நம்பர் கையில் இருக்கிறீங்க, கழட்டுறா தம்பி.
தோகூர் இரண்டு வெற்றி புள்ளிகள், அறியாமங்கலம் ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
தோகூர் ஒன்றாம் நம்பர் அருமையான ஒரு வெற்றி புள்ளி. ஆ மறுபடியும் ஒரு சூ சூப்பரான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்காப்புல நம்பர் செவன்.
அறியாமங்கலம் ஒன்பது வெற்றி புள்ளிகள், தோகூர் நான்கு வெற்றி புள்ளிகள்.
அறியாமங்கலம் ஒன்பது, தோகூர் நான்கு. ஐந்து புள்ளி முன்னிலையில் அறியாமங்கலம். ஸோ அடுத்த ரவுண்டுக்கு ரெடியாக இருக்க டீம் ரெடியாக வந்துருங்க. இந்த டீம் வெளியில் போன அடுத்த நிமிஷம் உள்ளே வந்துடணும். அருமையான ரைடு போயிட்டு பாயிண்ட் எடுத்துருக்காப்ப தம்பி. அஞ்சுக்கு ஒம்பது. அறியாமங்கலம் ஒம்பது, தோகூர் அஞ்சு.
அறியாமங்கலம் பத்து, தோகூர் ஐந்து. இப்போ அடுத்த கட்டம் ஆடுறதுக்கு கேவி ஸ்போர்ட்ஸ் கிளப் திருக்குவளை நாகப்பட்டினம் அணி, அதை எதிர்த்து விளையாடும் முத்தமிழ் ராஜா உத்தமசிலி. ரெண்டு அணி தயார் நிலையில் இருந்துங்க. நீங்கள் மூணு நிமிஷம் சொல்லும்போது கிரவுண்டு பக்கத்தில் வந்துடுங்க. மீண்டும் மீண்டும் நம்பர் ஒன்று புள்ளியை குவிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆறுக்கு பத்து, ஆறுக்கு பத்து. அறியாமங்கலம் பத்து, தோகூர் ஆறு. ஆடிக்கொண்டிருக்கிற நம்பர் செவன்டி செவன் ஒரு சிறந்த ரைடர், அறியாமங்கலம் அணியின் ஒரு ஸ்டார் பிளேயர்.
தோகூர் ஆறு வெற்றி புள்ளிகள், அறியாமங்கலம் பத்து வெற்றி புள்ளிகள். Favour of Ariyamangalam. அறியாமங்கலம் பத்து வெற்றி புள்ளிகள், தோகூர் ஆறு வெற்றி புள்ளிகள். Favour of Ariyamangalam.
அடுத்த ஆட்டத்திற்கு கேவி ஸ்போர்ட்ஸ் கிளப் நாகப்பட்டினம் முத்தமிழ் ராஜா உத்தமர் சிலை.
தம்பி, நீங்கள் பேசிக்காதீங்க தம்பி, அபிஷியல் பார்த்து கொடுப்பாங்க, நீங்கள் பேசக்கூடாது.
அதனைத் தொடர்ந்து ஒன் மேன் ஆர்மி கூத்தூர் மூவேந்தர் அணி கிளியூர்.
ஒரு அருமையான ரைடுப்பா. நான்கு புள்ளிகள்.
அருமையான raid, super raid number seventy seven.
ஒரு சூப்பர் டூப்பர் ரைடு. எழுபத்தி ஏழு நான்கு புள்ளிகள் அள்ளிட்டு போயிட்டார் அங்கிட்டு. அபிஷேக் டைம் அபிஷேக் டைம் வெளில போகலாம் போங்க. பதினாலுக்கு ஏழு அறியாமங்கலம் பதினாலு, தோகூர் ஏழு. ஏழு புள்ளி முன்னிலையில் அறியாமங்கலம். Raider out. ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். புள்ளிகள் நிலவரம்: தோகூர் ஏழு, அறியாமங்கலம் பதினாறு. பதினாறுக்கு ஏழு. பத்தொம்போதுக்கு எட்டு.
தோகூர் எட்டு வெற்றி புள்ளிகள், அறியாமங்கலம் பத்தொன்பது வெற்றி புள்ளிகள். Favour of Ariyamangalam.
பார்த்து சார். ஆ, அருமையான ஒரு புள்ளிப்பா. ஒன்பதுக்கு பதினேழு. தோகூர் ஒம்பது, அரியமங்கலம் பதினேழு. இரு அணிகளுக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி.
தம்பி அபிஷியல் பார்த்தா தான் கொடுக்குறாங்க.
அறியாமங்கலம் இருபது வெற்றி புள்ளிகள், தோகூர் பத்து வெற்றி புள்ளிகள்.
இந்த அடுத்த ரவுண்டுக்கு நாகப்பட்டினம்.
அடுத்த ரவுண்ட் நாகப்பட்டினம் உத்தமர் சிலை. ஆடுகளத்து பக்கத்தில் வாங்கப்பா, மேட்ச் முடிய போகுது. நாகப்பட்டினம் உத்தமர் சிலை வாங்கப்பா.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். நீங்கள் ரெண்டு டீமே உள்ளே வந்துடலாம். நாகப்பட்டினமும் முத்தமிழ் ராஜா உத்தமசிலி ரெண்டு டீமே உள்ளே வந்துடுங்க. மேட்ச் முடிய போகுது. ஒரு சூப்பர் ரைடு, மூன்று வெற்றி புள்ளிகள் அறியாமங்கலம் அணியினருக்கு. பிடிச்சி கையில் வச்சுங்கப்பா, இல்லைன்னா விட்டுருங்க.
தோகூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள், அறியாமங்கலம் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகள். ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். Two teams captain.
இந்த ரெண்டு டீம் உள்ளே வாங்கப்பா. இந்த நாகப்பட்டினம் உத்தமசிலி.
மேட்ச் முடிஞ்சுப்பா. நாகப்பட்டினம் உத்தமர் சிலை.